நான் கேட்டது அண்ணாமலையோட அந்த வியூகம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அதுல அவர் வந்து இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும், டிடிவி அவர் எடுத்த வாக்கின் அடிப்படையில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதே கருத்தை வானதி சீனிவாசனோ முருகனோ நயினார் நாகேந்திரனோ ஏதாவது இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்களா?
இல்ல. ம்.
பிஜேபிக்குள்ள டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. நம்ம போன்ற மோடி வெல்விஷர்ஸ் வந்து மோடி தன்னோட ஆதரவா இருந்தவங்கள let down பண்ணிடக்கூடாது, அதுல வந்து தனக்கு விசுவாசமா இருந்தவரை என்டர்டெயின் பண்ணுங்கிறதுல நாம ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியான எண்ணம் கொண்டவங்க.
ம்.
பொலிட்டிக்கலாட்டும் அதிமுக பிளவுங்கிறதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவரும் ஜெயலலிதாவின் விசுவாசியமான ஓபிஎஸ் ஒரு பெரிய சக்தியாட்டு காட்டணுங்கிறதா நம்ம கருத்து. இத அண்ணாமலை நடவடிக்கைகளும் இதை ஒட்டியே இருக்குது. மோடியும் இத கண்டிப்பா இதை செயல்படுத்துவார் நம்புறோம். இன்னும் ஒரு சில நாட்கள்ல டெல்லியில கூட ஓபிஎஸ் அழைச்சி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலான்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
என்றாலும் ஒரு காங்கிரஸ் மாதிரிப்பட்ட ஒரு தேசிய கட்சியான பாஜகவுல ஓபிஎஸ்க்கு எதிரான கருத்துக்களை அண்ணாமலைக்கு அடுத்த, அதாவது ஏற்கனவே இருந்தவங்க கட்டத்தில் வரக்கூடிய தலைவர்கள் வந்து கடுமையா பிரச்சாரம் பண்றாங்க. அவங்களோட பிரச்சார பின்னணி தான் சவுக்கு சங்கர் போன்றவங்க எல்லாம் பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஒரு சீட்டு லெட்டர் பேடும் போச்சாங்கிறதெல்லாம் அவங்க பண்ணக்கூடிய வேலை தான். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருந்தாதான் தங்களுக்கு அரசியல் வாழ்வுல வெற்றி கிடைக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு நாலு எம்எல்ஏ வந்த மாதிரி மீண்டும் ஒரு அதிமுக கூட்டணி இருந்தோம்னா ஏதாவது வராதாங்கிறதுதான் அவங்க எண்ணம். சோ அவங்க ப்ரோ எடப்பாடியாட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பாஜகவுக்குள்ள ஓபிஎஸ்க்கு எதிரான அரசியலை பண்ணிட்டு இருக்காப்புல. இத மீறிதான் அண்ணாமலை வந்து ஓபிஎஸ் ரெகனைஸ் பண்ணணும். ஓபிஎஸ்க்கு நாம சொல்ற மாதிரி அதிமுக ஸ்பிளிட்னு காட்டணும்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவரும் ஜெயலலிதாவின் விசுவாசியுமான ஓபிஎஸ் ஒரு கேட்டலிஸ்ட் போர்ஸா பயன்படுத்தி அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த வீதத்தை வகுக்கணும்னு நாம சொல்றோம். பெரும்பாலும் இது நடக்கும்னு நாம நம்புறோம். ஆனா அதற்கான இடர்பாடுகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் அண்ணாமலை சந்திச்சுட்டு தான் இருக்கிறாருங்கிறது தெரியுது. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஓபிஎஸ் எவ்வளவு வாக்கு சதவீதம் எடுத்தாலும் ஓபிஎஸ் என்ன வெற்றி பெற்றாலும் அது அல்டிமேட்டா மோடிக்கு தான் வந்து சேரும். அதுல வேற மாற்று சிந்தனைக்கு இடமே இல்லை. இது பல விஷயங்கள்ல இதை நம்ம உறுதிப்பட சொல்லலாம். உள்ளாட்சியர்ல கூட அண்ணாமலை கூட அந்த கூட்டணி இருக்கணும்னு ஆசைப்பட்டது ஓபிஎஸ் தான். அந்த வகையில ஓபிஎஸ் வந்து மோடி லாயலிஸ்டாட்டு ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு தலைவர். அதான் அண்ணாமலை உணர்றார். ஆனா அவருக்கு எதிரான மனநிலை கொண்டவங்களாட்டு மற்ற பாஜக தலைவர்கள் தமிழக பாஜகக்குள்ள இருக்கிறாரு. எப்படியும் மாநில தலைவரோட கருத்தை பிரதமரும் ஏற்றுக்கொள்வாருங்கிறனால ஓபிஎஸ்க்கு ஒரு டீசன்ட் பிளேசிங் கிடைக்கும்.
ஓகேங்க சார். இப்போ ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட இந்த நடவடிக்கைகள் வந்து பிஜேபியில வந்து இவ்வளவு டிலே பண்ணிட்டு இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் தினகரனை வந்து பலவீனப்படுத்தாதா சார்? இப்போ இப்போ அவங்கள வந்து ஒரு அவங்கள பற்றி வந்து ஓகே அவங்க கூட்டணிக்காக காத்திருக்காங்கிற மாதிரி அவங்களோட பலம் வந்து இல்லை. இப்போ ஒரு பர்சன்டேஜ் அரை பர்சன்டேஜ் உள்ள கட்சிகள்ல கூட எல்லாம் போய் போய் பேசுறாங்க. அவங்களும் சில இப்ப பாரிவேந்தர் கூட இடையில மீட்டிங்ல வந்து என்ன சொன்னார்னா ஏழு தொகுதிகளை எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விதமா பிஜேபி ஒரு பர்சன்டேஜ் அரை பர்சன்டேஜ் ஓட்டு உள்ள கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதும், டிடிவி மாதிரி ஓபிஎஸ் மாதிரி தமிழகம் ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு த தலைவர்கள் விட்டு பேசாம இருக்கிறது, இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஓபிஎஸ்ஸையும் பலவீனப்படுத்தும் இல்லையா சார்? இது ஓபிஎஸ் வந்து
நான் டே ஒன் என்ன சொன்னேன்? டே ஒன் நான் என்ன சொன்னேன்? தோத்து போன அணியில் உள்ள பிளவு, தோத்து போன கட்சியில் உள்ள பிளவு, இங்க யாருக்கும் பெரிய நம்பிக்கையோ உற்சாகமோ பெரிய அளவுல இருக்காது. இதைத்தானே டே ஒன்னு நான் சொன்னேன். வெற்றி பெற்ற கட்சி இன்டாக்டா இருக்கிறாங்க. அதுல மூணு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்த ஒரு கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள எதிர்போட்டு இல்லாத பிரச்சார வலிமை உள்ள ஆஹ் கமலஹாசன் அதுல போய் சேர இருக்கிறாரு. அவரை வந்து சேகர் பாபுவும் ஆஹ் இவரு மா சுப்பிரமணியமும் அவருக்கு பிறந்த நாள் அவர் பக்கத்துல இருந்து அவரை கௌரவிக்கிறாங்க. ஈரோடு கிழக்குல அவரு பிரச்சாரம் பண்ணிட்டாரு. சோ அந்த அணியில கூடுதலாட்டு ஒரு பிரச்சார வலிமை உள்ள எதிர்போட்டு இல்லாத ஒரு கட்சி வந்து சேருது. ஆனா எதிரணி தோத்து போன அணி ஒன்னா மூணா அப்படியே சிதறி போகுது. சோ இந்த தோத்து போய் சிதறி போன அணி வந்து அதோட பலகீனத்தை காட்டத்தானே செய்யும். அவர் விட்டேத்தியா தானே அதோட மூசு இருக்கும். வெற்றி பெற்ற அணியில தினகரனும் கமலஹாசனும் வருவாருன்னா எப்படியும் மோடி பிரதமர்னு ஒரு பதினஞ்சு சீட்டு ஆஹ் மோடி, ஆஹ் எடப்பாடி, ஓபிஎஸ், டாக்டர் ராமதாஸ், தேமுதிக, ஏசி சண்முகம், புதுசா பாரிவேந்தர், அப்படி வந்து ஒரு தினகரன் கமலஹாசன் ஒரு பதினஞ்சு சீட்டுக்காக அதுல கேரண்டின்னு போவாங்க. ஆனா கமலஹாசன் திமுக அணிக்கு போக போறாரு, இவங்க சிதறி போறாங்க. அப்ப அதுல என்ன பெரிய ஒரு உத்வேகமும் எனர்ஜியும் இருக்கும். ஏதோ நம்மளும் களத்துக்குள்ள நிக்கணுங்கிற ஒரு தன்மைக்குள்ள தானே அது போகும். சோ அந்த மூவ்ல எடப்பாடியை பலவீனப்படுத்தணுங்கிற அடிப்படையில தான் அந்த மூவ் போகுது. அண்ணாமலையை பொறுத்தளவுல லட்சம் பல லட்சம் தொண்டர்கள் ஓபிஎஸ் கூட இருக்காங்கன்னாலும் இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு ஆதரவா பேசியிருக்காங்கன்னாலும் சொல்லி சரி, அந்த பைப்போலர் பொலிட்டிக்ஸை உடைக்கணும்னா ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துதான் தீரணுங்கிறத அண்ணாமலை உணர்றாரு. பட் அண்ணாமலை மட்டுமே அங்க முழு முடிவும் எடுத்துட முடியாது. Of course is a very powerful state president என்றாலும் வந்து தேசிய மகளிர் அணி தலைவரா இருக்கிறாங்க இவங்க வானதி சீனிவாசன், சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இவங்க போன்றவங்களுக்கு கருத்துக்களும் அங்க வந்து ஒரு வலிமை உண்டு, அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. சோ எல்லாம் பார்த்துதான் டெல்லியை கன்வின்ஸ் பண்ணி தான் அண்ணாமலை தன் நகர்வுகளை செய்ய முடியும். காரணம் நேஷனல் பார்ட்டி.
சார், இதே கடைசியா அதுல அதே சம்பந்தப்பட்ட ஒரு கேள்விதான். இப்போ வந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனையே வந்து ஓபிஎஸ் ஆல தான் ஆரம்பிச்சது. ஓபிஎஸ் வந்து தினகரன் ஓபிஎஸ் சேர்த்து வந்து நீங்க எலெக்ஷன் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ப்ரெஸ் பண்ண அது நடக்காதுங்கிற மாதிரி எடப்பாடி சொல்ல, இது மாதிரி தான் அவங்களோட கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் தனியா வந்துட்டாரு, எடப்பாடியை பலவீனப்படுத்துறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம். இப்போ இப்போ வந்து ஓபிஎஸ் கொஞ்சம் பூம் அப் பண்ணி கொண்டு வந்து எடப்பாடி பண்றது வந்து பிஜேபிக்கு பல விதங்கள்ல பலன் சார். ஏன் இந்த ரெண்டாவது கட்ட தலைவர்கள் வந்து அதிமுக ஓபிஎஸ்சியோ தினகரனோ அந்த அளவுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க? என்ன ப்ராப்ளமா இருக்கும் அவங்களுக்குள்ள?
இல்ல, அவங்க காங்கிரஸ்ல உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமைக்கு எதிராக சுயநலமா சிந்திப்பாங்க இல்லையா, அதே தான் பண்றாங்க. தமிழிசை ஆர்கே நகர்ல இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அதே தான் மற்றவங்க பண்றாங்க. இதெல்லாம் மீறி தான் அண்ணாமலை வளர வேண்டியது இருக்கு, வளருவார். மோடிக்கு வேல்யூ அடிஷனா இருக்கிறாரு, கடுமையா உழைக்கிறாரு, சரியான வியூகம் இருக்குது, ஒரு ரிலன்ட்லெஸ்ஸா இன்டிபேக்டபிள் ஒர்க்கரா இருக்கிறாரு. சோ அவரு அதுல இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் ஒரு பிரசிடென்ட் வந்து தலைவராக முடியும். அந்த இடர்பாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். பாஜக போன்ற தேசிய கட்சிகள்ல இருந்துகிட்டு தான் இருக்குது. சோ அவர் வந்து ஒரு பெரிய சக்தியாட்டு ஓபிஎஸ் காட்டுனாதான் எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியுங்கிறதுல டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டிலே அண்ணாமலை தெளிவா சொல்லியிருக்கிறார். என்றாலும் நேஷனல் பார்ட்டி பல தலைவர்கள் இருக்கிறதுனால அவரோட கருத்தை வந்து அங்க கட்சிக்குள்ள வந்து அக்செப்ட் பண்ண வைக்க வேண்டிய ஒரு கடமையும் ஒரு பொறுப்பும் அண்ணாமலைக்கு இருக்குது. மோடி ஆதரவுல அதை வெற்றிகரமா செய்திருவார் நான் நம்புறேன்.
ஓகேங்க சார், பார்க்கலாம். ஓபிஎஸ் இது இப்போ வந்து அடுத்த கட்டம் வந்து தேமுதிக அண்ட் பாமக இவங்க வந்து அதிமுக பக்கம் போற மாதிரி இருக்கு சார்.
அதிமுக நோக்கி தான் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அதுல நாலு புள்ளி ஆறு சதவீத வாக்கெடுத்த சாரி ஜீரோ புள்ளி நாலு ஆறு சதவீதம் அரை சதவீதத்துக்கும் குறைவா வாக்கெடுத்த தேமுதிகவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இன்னைக்கு ஒரு நாலு சீட்ல முடிச்சுட்டாங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. பர்செப்ஷனை வச்சு அவங்க முடிக்க முடிக்கிறாங்களா அல்லது ஏதோ ஒரு அணியை கட்டணும் தேமுதிகவும் வேணுங்கிற இடத்துல முடிக்கிறாங்களான்னு தெரியல, பாமகவுக்கு செக்கிறது முடிக்கிறாங்களான்னு தெரியல. பாமகவும் தேமுதிகவும் ஒரே அணியில இருந்தாங்கன்னா அது பொருந்தா கூட்டணியா தான் இருக்கும். தேமுதிக மெரிட்டு பாமகவுக்கு எதிரணியில நின்று களமாடி பாமக வீழ்த்துறதுதான். அதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வெற்றிகரமா செய்தாங்க. அப்புறம் பாமக இருந்த அணியில வரும்போது தேமுதிக பலகீனம் அடையுது. இப்ப மிகுந்த பலகீனத்துல இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக. என்றாலும் விஜயகாந்துக்கு இமேஜுக்காக குட்விலுக்காக நாலு சீட்டு கிடைச்சிடுச்சுன்னா அது உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு நல்ல வாய்ப்பா தான் நான் பாக்குறேன். அரை பர்சன்ட் ஓட்டுக்கு நாலு சீட்டுங்கிறது விஜயகாந்த் இமேஜுக்கும் விஜயகாந்த் புகழுக்கும் கிடைச்சிருக்குது. என்னமோ இதோட தேமுதிகவோட எப்படி பாமகவை ஒன்றிணைஞ்சு கொண்டு போறாங்கிறத பார்ப்போம். பாமக தான் எடுக்கிற சீட்டு எட்டு சீட்டுக்கு குறைய மாட்டாங்க, பத்துக்கும் போகலாம். தான் எடுக்கிற சீட்டு தான் முடிவு பண்ற சீட்டுங்கிற அடிப்படையில எட்டு சீட்டுக்கு குறைய மாட்டாங்க. அதிமுக கொடுக்கிற சீட்டுனா பத்துக்கும் வர போகலாம். எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். அதை
ஓகேங்க சார். இப்போ பிஜேபி வந்து பாமக தேமுதிகவோட வந்து பேச்சு கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை பண்ணாங்களா, இல்ல அது சம்பந்தமா எந்த முயற்சியும் எடுக்கலீங்களா சார்?
எந்த பெரிய அளவு பேச்சுவார்த்தை நடந்த மாதிரி தெரியல. அவங்க வாசன்ட்ட பேசினதை பார்த்தோம், தமிழர் மணியன் இது பார்த்தோம், இவர் ஏசி சண்முகம் அது பார்த்தோம், தென் சரத்குமாரை கூட பார்த்திருக்கோம். ஆனா மற்ற தேமுதிக பாமக தொடர்பா வெளிப்படையா எதுவுமே நம்ம பார்க்காத போது பிகைண்ட் the scene அங்கங்க சில ஃபீலர்ஸ் ஓடிக்கலாமே தவிர காங்கிரீட்டா மூவ் எடுத்து பாமகவையும் தேமுதிகவையும் அவங்க இதுவரை ரீச் ஆகல. அதே வேளையில பத்மபூஷன் அவார்டு கொடுத்ததும் விஜயகாந்தை பற்றி பேசுனதும் மோடியை பொறுத்தளவுல விஜயகாந்த் கூட்டணிக்கு தேவைன்னு நினைக்கிறாரு. பட் அதை மற்றவங்க என்ன டேர்ம்ஸ்ல எப்படி பேசி முடிக்கிறதுங்கிறதுல சிரமத்துல இருக்கிறதான் பாக்க.
ஓகேங்க சார். இப்போ வந்து பாமகவும் தேமுதிகவும் அதிமுக பக்கம் போயிடுச்சுன்னா அவங்களோட ஓட்டு சதவீதம் இப்போ சமீபத்துல வந்து தந்தி தந்தி டிவியை பொறுத்த வரைக்கும் முப்பது சதவீதம் தாண்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு சொன்னாங்க.
அப்ப புதிய தலைமுறையில சொல்றது பொய்யா, இல்ல குமுத ரிப்போர்ட்டர் சொல்றது பொய்யா?
அவங்க இந்த கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி எடுத்ததா இருக்கும்ல சார்?
ஏன்னா இந்த கூட்டணி அமையவே இல்லையா, இந்த கூட்டணி இன்னும் அமையலையா?
இந்த பாம
அப்ப தந்தி டிவி எப்படி எப்படி எடுக்கலாம்? கூட்டணி இன்னைக்கு அமையலையே. அமையுங்கிற ஒரு ஹோப்பு எனக்கு இருக்கிற மாதிரி தந்தி டிவிக்கும் இருக்குது. அது அமையதுக்கு முன்னாடி அதை எப்படி அமைஞ்சதாட்டு மக்களை இது பண்ண முடியும்? இன்னும் டாக்டர் வந்து அன்புமணி சீப் மினிஸ்டருக்காக தனிச்சு போவாரு அல்லது பாஜகவோட தான் போவாருன்னு சொல்றவங்களும் இருக்காங்க இல்லையா?
ம்
அப்ப நீங்க எந்த அடிப்படையில அந்த கருத்து கணிப்பை எடுக்க முடியும்? அந்த கருத்து கணிப்பே இமேஜினரி, கருத்து கணிப்பே இமேஜினரி, அதை எடுத்த விதம் அதை விட இமேஜினரி.
ஓகே சார். இப்போ அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நேற்று வந்த இந்தியா டிவி கருத்து கணிப்பில் கூட பிஜேபி நாலு தொகுதி எடுக்க போகுது, அதிமுக நாலு தொகுதி எடுக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் சீமான் அவர்கள் அவங்க வந்து பத்து சதவீதம் தாண்ட போறாங்கிற அளவுக்கான கருத்து கணிப்பு வந்திருக்கு. அது எல்லாமே எயிட் பிளஸ் சிக்ஸ் பிளஸ்லேயே இருக்கு. நான் பார்லிமெ பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் you know நாம் தமிழருக்கு பெரிய அளவில் ஓட்டு கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன் இருந்துச்சு. பட் அவங்க பத்து சதவீதம் தாண்ட போறாங்கிற ஒரு இது மிகப்பெரிய பூம் இல்லை சார். அதை பற்றி உங்க கருத்து என்ன?
இல்ல, அது பாராளுமன்றத்துலதான் சீமான் முத ரைஸ் அடைஞ்சாரு. ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து மூணு புள்ளி எட்டுக்கு வந்தாரு. ராகுல் காந்தி ஸ்டாலின் வேவ் வரும்போதுதான் அவரு தன்னை மூணு புள்ளி எட்டுக்கு உயர்த்திக்கிட்டாரு. ரெண்டு முறை பாமா அதிமுக பலவீனப்படுத்தி தான் உயர்ந்திருக்காரு. இந்த முறை அதிமுக கூட்டணி பிளவுபட்டு நிற்கு, அதிமுகவே முக்குலத்தோர் கொங்கு வேளாண் வெள்ளாள கொண்டன்னு பிளவுபட்டு நிற்குது. அப்ப சீமான்ட்ட பல இஷ்யூஸ் இருக்கு. குறிப்பா எல்லாரும் எடுக்கக்கூடிய ஒரு இஷ்யூ திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாங்கிற ஒரு இஷ்யூ. சீமான் எடுத்திருக்க இஷ்யூ திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸையும் பாஜகவையும் தூக்கி சுமந்தாங்க, ஒட்டுண்ணியா இருந்தாங்க, தொங்கு சதைகளா இருந்தாங்க, ஊதுகுழலா இருந்தாங்க. ஒட்டுண்ணி தொங்கு சதைகள்ங்கிறாரு. யார சொல்றாருன்னா ஒட்டுண்ணி தொங்கு சதைகள்னு மக்கள் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் சொல்றாரு. ரொம்ப போல்டா அதை சீமான் பேசுறாரு. அப்போ அவரு அதுக்குள்ள திமுக அதிமுக கேடர்ஸ் அண்ட் ஓட்டர்ஸ் வந்து கச்சத்தீவை கலைஞர் கொடுத்தது, எம்ஜிஆர் அதற்கு துணை போனது, காவிரி பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்காதது, மீத்தேன் ஈத்தேன் முல்லை பெரியார் விஷயத்துல எம்ஜிஆர் தவறுதலா நடந்தது, இப்படிப்பட்ட இஷ்யூக்களை மையமா வச்சு சீமான் களத்துக்கு போறாரு. சோ அந்த இஷ்யூஸ் வந்து ஹைலைட் ஆகும் போது நிச்சயமா இதுவரை மத்தவங்க வந்தவங்க திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றணி வந்தவங்க, திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணிகளாக தொங்கு சதைகளாக ஊதுகளாக இருந்தது. எம்ஜிஆர் கலைஞர் ஜெயலலிதாவை அடிச்சு சீமான் வராரு. சோ அதற்கு திமுக அண்ணா திமுக ஓட்டர்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, இதுதான் சீமானுக்கு இஷ்யூ. மற்றவங்களுக்கு இஷ்யூ திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற இஷ்யூ, தமிழறி மணியனுக்கு இஷ்யூ, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற இஷ்யூ, வைகோ ஒரு காலத்துல எடுத்த இஷ்யூ, விஜயகாந்த் ஒரு காலத்துல எடுத்த இஷ்யூ, டாக்டர் ராமதாஸ் ஒரு காலத்துல எடுத்த இஷ்யூ. ஆனா சீமான் வந்து திமுக அண்ணா திமுக கூட கூட்டணி வேண்டான்னு திராசு ஷியாம் வந்து ஆஹ் இவரு ஆஹ் சவுக்கு சங்கரும் இதுல தவறான வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. சீமான் தனிச்சு தான் இருப்பாரு. சோ அந்த தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் வந்து இந்த திமுக அதிமுகவுல உள்ள நேஷனல் பார்ட்டியை ஏற்றுக்கொள்ளாத ஓட்டர்ஸ் ஜெயலலிதா கலைஞர் மக்கள் திலகம் பண்ண தவறு தவறுகளை வந்து தவறுன்னு சொல்லி தமிழ் தேசியங்கிற அடிப்படையில் வரக்கூடிய ஓட்டர்ஸ் அவர் ஏம் பண்றாரு. தமிழ் தேசியங்கிற புள்ளியில தான் ஓட்டர்ஸ் அவர் ஏம் பண்றாரு. பாஜக இருபது வருஷமா அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா இருக்கும் போது ஆஹ் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஆல்மோஸ்ட் அதிமுகவில் உள்ள சாஃப்ட் இந்துத்துவ வாக்குகள் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்ட வாக்குகள் வரும்னு மோடி நினைக்கும் போது சீமான் தமிழ் தேசிய அந்த கருத்தியலுக்குள்ள இருந்து பட்டேல் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என் பாட்டன் வஉசிக்கு ஏன் இல்லைன்னு கேட்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனலைஸ் கலெக்ஷன் பண்ணுனவங்கிறத தெளிவா வந்து எல்லா மேடைகள்லயும் பேசுறாரு. அதே மாதிரி முல்லைப்பெரியார் இதை வந்து எம்ஜிஆர் மலையாளி விட்டு கொடுத்துட்டாருன்னு சொல்றாரு. அதே வேளையில வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்காக எம்ஜிஆர் செய்தது பெரிய சாதனை, நன்றி உணர்வோடு பாக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஊழல் வாதிகளையும் சாராய வியாபாரிகளையும் கல்வி தந்தை ஆக்கினார் எம்ஜிஆர்ங்கிற அக்யூசேஷனையும் கொடுக்கிறார். இப்ப இதை விரிவுபடுத்தி தமிழர் நலனை எம்ஜிஆர் கருணாநிதி ஜெயலலிதா இவங்க காவு கொடுத்துட்டாங்கன்னு பேசுறாரு. அதனாலதான் ரொம்ப அசால்ட்டா எடப்பாடி என்னோட பி டீம் தாங்கிறார். புரட்சி தமிழர்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்ச புரட்சி தமிழர் எங்க அண்ணன் சத்யராஜ் தான், வேற யார் புரட்சி தமிழர்னு எடப்பாடிய நக்கல் அடிக்காரு, கிண்டல் பண்றாரு, கேலி பண்றாரு. சவுக்கு சங்கர் ஷியா பாத்துக்கிடுங்க சகோதரர்களே, எடப்பாடிய புரட்சி தமிழர்ங்கிறதுல நக்கல் அடிக்கிறாரு, எடப்பாடிய என்னோட பி டீம் தான் எடப்பாடியோட கட்சிங்கிறாரு. அது நியாயம் இருக்குது. சீமான் அந்த இஷ்யூல எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அடிக்கிறாரு. அப்ப எடப்பாடி அவருக்கு ஏமாத்திரம்.
சாப்பிட்டா அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கிறாரு. இது உண்மை. ஷியாம் இதை கருத்துக்குருடரா பார்க்காம இருக்கிறாரு, சவுக்கு சங்கரும் இதை நுணுக்கமா பார்க்காம இருக்காங்கிறதா என்னோட எண்ணம். மக்கள் இதற்கு என்ன தீர்ப்பளிக்க போறாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெரியும். சோ மற்றவங்கள இருந்து டிஃபரெண்ட் அண்ட் செப்பரேட்டா மாறுபட்ட வீகத்தை தான் சீமான் இதுல வைக்கிறார். பிளஸ் நாலாவது முறை தனிச்சு நிற்கிறது, பிளஸ் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது வெல்ல முடியாது. நீ தமிழன்னா அவனுக்கு உன் ஓட்டை போடு அல்லது உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு ஆணித்தரமா சொல்றாரு. பொது தொகுதிகளில் ஆதி தமிழர்களை நிறுத்தி இருக்கிறாரு. லெஸ் பவர்ஃபுல் ஓபிசியான யாதவர், செங்குந்தர், முத்தரையர், உடையார் போன்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, விஸ்வகர்மா போன்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து களமாட நினைக்கிறாரு. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, குறும்ப கவுண்டர், ஊராளி கவுண்டர், ஆண்டி பண்டாரம், முக்குவர், பரதவர், பரதராஜ குலமீனவர், இவங்கெல்லாம் ஒரு பன்னிரண்டு சதவீதத்துக்கு மேல கடுமையான எண்ணிக்கையில இருக்காங்க, பரவலா இருக்கிறாங்க. இந்த சமூகங்களுக்கு தெருவில் இறங்கி போராட சமூகங்கள் என்று Edappadi Palaniswami, C V Shanmugam, doctor ராமதாஸோட கோரிக்கையை ஏற்றி இவங்களுக்கு பண்ண அநீதியை என் போன்றவர்கள் வெளிப்படுத்துறோம். சீமான் இந்த சமூகங்களுக்கும் முக்கியத்துவம் இருக்கணுங்கிற லெவல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தனா இந்த சமூகங்களில் பரவலா இருக்கக்கூடிய இந்த லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி இவங்க எண்ணிக்கையும் தெளிவா தெரியும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்ப முன்னெடுத்து அவர் களத்துக்குள்ள நிற்கிறாரு. பல தமிழ் இஷ்யூஸ, தமிழ் ஐக்கான்களை முன்னிறுத்துறது. இந்த அடிப்படைக்குள்ள ஒரு நேஷனல் தேசிய அரசியல்ங்கிற ஒரு கன்வென்ஷனல் காங்கிரஸ் பாஜக தாங்கிற அந்த கன்வென்ஷன்ல இருந்து காங்கிரசும் வேண்டாம் பாஜக வேண்டாம்னு சொல்லக்கூடிய வாக்காளர்களை டார்கெட் பண்ணி, அதுவும் திமுக அண்ணா திமுகவுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் பாஜக தேசிய கட்சி எதிர்ப்பு வாக்காளர்களை டார்கெட் பண்றாப்புல. மற்ற மற்றவர்கள் எல்லாம் திமுக அண்ணா திமுக வேண்டான்னு காங்கிரஸ் பாஜக வேட்பாளர்களை வாக்காளர்கள் தான் டார்கெட் பண்ணுவாங்க. சீமான் டார்கெட் பண்றது காங்கிரசும் பாஜகவும் தமிழினத்துக்கு கேடுன்னு எனக்கு அதுல உடன்பாடு இல்லை பல விஷயங்கள்ல. அதனால அவருக்கு இஷ்யூ எதுங்கிறதுக்காக சொல்றேன்.
ம்
அதுல திமுக அண்ணா திமுக வாக்காளர்களை புதுமையா முதல் முறையா அதை அவரு ட்ரை பண்றாரு, அதற்கான முன்னெடுப்புகளை நடத்துறாரு. இதுக்கு என்ன பலன் கிடைக்கும்? சவுக்கு சங்கரும் ஷியாமும் சொல்லணும், சரியா தப்பான்னு சொல்லணும்.
ஓகேங்க சார். இப்போ வந்து பிஜேபி பயந்துருச்சா சார்? அவரோட அந்த சின்னத்தை வந்து முடக்கிறது இல்லைன்னா கொடுக்கறது இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பிஜேபி எனக்கு எதிராக பயந்துட்டாங்க, இல்லைன்னா பிஜேபி எனக்கு எதிராக துரோகம் பண்றாங்கிற அளவுக்கு சீமான் வந்து பேசுறது, இது எதை காட்டுது சார் ஆக்சுவலா?
இந்த இஷ்யூ சீமானுக்கு இம்பார்ட்டன்ஸ் தான். அவர் வந்து ஒரு பெரிய பிளேயர் ஆகிறாரு. அவரோட பி டீம்ங்கிற அந்த குற்றச்சாட்டை என்மேல் திமுக சொல்ல முடியாது. என்ஐஏ சோதனை சரியா தப்பான்னு திமுக சொல்லல. நாம் தமிழருக்கு எதிராக நடந்த என்ஐஏ சோதனை சரியா தப்பான்னு பலர் சொல்லல. தமிழ்நாட்டுல நடந்த ஒரு விஷயத்துல திருமாவளவன் அறிக்கை கொடுக்கல, ஒரு பேட்டியில சொல்றாரு. சோ அது பற்றிய வியூஸ் வந்து தமிழ்நாட்டுல பல கட்சிகளுக்கு இல்லாத அளவுக்கு சீமான் வந்து அதுல ஒரு முக்கியத்துவத்தை பெறாரு. அது தப்புன்னு சொன்னா சீமானுக்கு முக்கியத்துவம் வந்துருங்கிறத அந்த கட்சிகள் உணர்றாங்க. அதுவே சீமானுக்கு ஒரு பிளஸ் தான். சிம்பிள் மேட்டர்லயும் அரசியல் கட்சிகள் கருத்தை சொல்லணும்னு நான் நினைக்கல. இது நியூஸ் செவன் தந்தி டிவி கணிப்புகள் வந்து மன்னிக்கவும், நியூஸ் செவன் சன் நியூஸ் கணிப்புகள் வந்து சீமானுக்கு அதுல சிம்பதி இருக்குங்கிற ஒரு கருத்து அதுல முன் வருது. என்னோட பார்வையும் இந்த விஷயங்கள் சீமானுக்கு ஒரு பூஸ்ட் தான், அவருக்கு ஒரு சிம்பதி இருக்குது. இதை ஒரு வாக்கு சதவீதத்தை உயர்த்தக்கூடிய இன்னும் ரெண்டு அம்மா இதை நான் பார்க்கிறேன்.